எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்திற்கு இரண்டு விஷயங்கள் சொன்னோம். தொழிலில் மந்தம் உள்ளது, மன வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள பந்தம் பிரிவை சந்தித்துள்ளது. அவங்க ரெண்டுமே சரின்னு சொன்னாங்க. ஐந்தாம் இடத்தில் உள்ளவர் திசை, ஐந்தாம் இடத்துடன் சம்பந்தப்பட்டவர் திசை, ஐந்தாம் இடத்துடன் தொடர்புடைய திசை தொழிலை முடக்கும் அதிகாரம் பெற்றது என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? விதிகளும் சுருதிகளும் கொண்டு நாம் உண்மையை நெருங்குவோம். ஜாதகர் பிறந்தது 23/8/1986, 10:29 இரவு PM பிறந்திருக்காங்க. ஊட்டியில் பிறந்திருக்காங்க. மேச லக்னம், 2இல் மாந்தி, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், சுக்கிரன் கேது கன்னியில், சனி பகவான் விருச்சகத்தில், செவ்வாய் பகவான் 9ல் இருக்காங்க, குரு 11ல், சந்திரன் ராகு 12ல் இருக்காங்க. திதி கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி, மிதுனமும் கன்னியும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. ரேவதி 3ஆம் நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்காங்க. புதன் தசை 5 வருஷம் 9 மாதம் இருப்பு. நடப்பு சூரிய தசையில் சுக்கிர புத்தி. நவாம்சம் சிம்மலக்கணம், 2இல் செவ்வாய் சனி பகவான், 7ல் சந்திரன் புதன், 8ல் ராகு மாந்தி, சூரியன் குரு ரிஷபத்தில் இருக்காங்க, சுக்கிரன் கடகத்தில் இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு தொழிலில் மந்தம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கேது சாரம் பெற்று நவாம்சத்தில் குருவுடன் சேர்ந்து ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே இவர் தொழிலில் மந்தத்தை சந்தித்திருக்க வேண்டும், பந்தத்தை இழந்திருக்க வேண்டும், முடிவில் வாழ்வா சாவா அப்படிங்கிற அந்த போராட்டத்தில் போயிருப்பாங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்லது நடக்கிறது. நாளும் உங்களுக்கு நாயகன் இருக்கிறான், வல்லமை தருவான், செல்வம் சேர்ந்திடும், இழந்த அந்த மனவாழ்வு திரும்பவும் மீண்டு கிடைக்கும். உங்கள் பாலைவனத்தில் பூங்காற்று திரும்பும், பூஞ்சோலை அரும்பும், மழலை சத்தம் கேட்பீர்கள் என்று வரி வரியாக சொன்னோம். வரிக்கு வரி இல்லாமல் திருமண வாழ்வு கசந்து போவதற்கு பல்வேறு விதிகள் இருக்கிறது. சில விதிகளை மாத்திரம் இங்கே குறிப்பிடுகிறேன். இது மாத்திரம் இந்த ஜாதகத்திற்கு பொருந்தும் என்பதனால் குறிப்பிடுகிறேன். லக்னாதிபதி அஸ்தங்கம் வக்ரம் நீசமாகி பலவீனம் அடைந்தாலே தார குற்றம்தான். ஜாதக அலங்காரத்தில் பாடல் இருக்கு. அப்போ இவருக்கு லக்னாதிபதி செவ்வாய் நிற்பது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில், சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறார். இரண்டாம் அதிபதி 6, 8, 12 மறைந்து பலவீனமானாலும் திருமண குற்றம் வரும். ஏழாம் அதிபதி 6, 8, 12 மறைந்தாலும் திருமண குற்றம் வரும். இரண்டாம் அதிபதி அஸ்தங்கம் நீசம் வக்ரமாகி பாவர் சேர்க்கை பார்வை பெற்றாலும் திருமண குற்றம் வரும். ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் நீசம் வக்ரமாகி பாவர் சம்பந்தப்பட்டாலும் திருமண குற்றம் வரும். சுக்கிரன் அஸ்தங்கம் வக்ரம் பெற்று 6, 8, 12 மறைந்தாலும் குற்றம் வரும். இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி சுக்கிரன் பாவருடன் சேர்ந்தோ அல்லது தனியோ திதிசூனிய ராசியில் இருந்தாலும் திதிசூனிய ராசி அதிபதியுடன் சம்பந்தப்பட்டாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு திருமண வாழ்வில் சிக்கல்கள் வரும். அந்த திசை வந்தா வரும் என்பது கவனம். அப்போ ஒரு ஜாதகத்தில் நற்பலனோ தீய பலனோ எப்போ வருங்க? அந்த திசை வந்தால் நடக்கும். அப்போ இவருடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் நீச ராசியில் திதிசூனிய ராசியில் கேதுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் திதிசூனிய ராசியில் ஆறாம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். குறிப்பாக கலத்திரகாரகனான சுக்கிரனும் இரண்டாம் வீட்டதிபதி ஏழ ஒருவராகவே வருவதனால் இந்த குற்றம் ஏற்படுகிறது. சரி, இப்போ நமக்கு ஒரு குறிப்பு நமக்கு தேவைப்படுது. இந்த விஷயத்துல ராசிக்கு பொருத்தி பார்ப்போமா? ராசிக்கு ஏழாம் அதிபதியான புதன் கடகத்தில் இருக்கிறார். அவரை ராசிக்கு 2 9ஆம் அதிபதியான செவ்வாய் பார்ப்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நவாம்சத்தில் சந்திரனும் புதனும் கும்பத்தில் இருப்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இரண்டில் மாந்தி இருப்பது ஒரு காலதாமதமான திருமணம் அல்லது திருமண வாழ்வில் ஒரு குற்றத்தை ஏற்படுத்தும். புத்திரக்காரகரான குரு பகவானும் தன் வீட்டுக்கு 12இல் அமர்வதும் ஒரு அவ்வளவா பெரிய சிறப்பு இல்லை. அந்த குரு பகவானை சூரியன் சமசப்தமாக பார்ப்பதும் அவ்வளவு பெரிய விசேஷம் இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, கலத்தரக்காரகனான சுக்கிரன், பெண்களாக இருந்தால் செவ்வாய் வலிமை இழந்து அந்த திசாபுத்தி காலங்கள் வந்தால் திருமண வாழ்வில் குற்றம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற அந்த நூலில் அந்த பாடல் இருக்கு.
களத்திர பீடமேலோன் கலந்துமே ராகுவோடே. இப்ப இங்க ராகு கேது எடுத்துக்கங்க. களத்திர பீடமேலோன் கலந்துமே ராகுவோடே இழைத்து நல் ஆறில் வீழ இனியவர் நோக்காதங்கே. சுபர்கள் பார்க்காவிடில் களைத்துமே இருப்பாராகில். களைத்துமே என்பதற்கு என்ன பொருள் என்றால் நீசம் பெற்றிருக்க வேண்டும். களைத்துமே நீசம் பெற்றிருக்க வேண்டும், பகை பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த களைத்துங்கிற வார்த்தைக்கு நுட்பமான பொருள். களத்திரம் இரண்டாம் என்றே உரைத்திடும் வெள்ளி நின்றே உழைவிடும் நிலையை கண்டே. அப்போ களத்திர பீடமேலோன் கலந்துமே ராகுவோடே இழைத்து நல் ஆறில் வீழ இனியவர் நோக்காதங்கே களைத்துமே இருப்பாராகில் களத்திரம் இரண்டாம் என்றே உரைத்திடும் வெள்ளி நின்ற உழைவிடும் நிலையை கண்டே. அப்போ சுக்கிரனின் நிலையை பார்த்து இதை நாம் சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நவாம்சத்தில் சுக்கிரன் கடகத்தில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ சுக்கிரன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாருங்கிறத நம்ம கவனிக்கணும். முதல் தாரம் குற்றமாகிடுச்சு, இரண்டாவது தாரம் குற்றம் இருக்காது. ஏனென்றால் லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் அமர்வதும் சந்திர தசை இப்போ ஆரம்பிக்க போகுது. அப்போ சந்திர தசை ஆரம்பிக்கிற போகிற பொழுது அவர் ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பதனால் 4, 7, 5 சம்பந்தப்படுவதனால் இவருடைய மன வாழ்க்கையில் மாற்றம் வரும், திருப்பம் வரும், தொழிலில் மாற்றம் வரும், ஏற்றம் வரும், திருப்பம் வரும். அப்போ ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும், இப்ப சுக்கரதசையே வரலையே, சூரிய தசை தானே வந்திருக்குது, இதில் எப்படி பிரிவு ஏற்பட்டது என்றால், பிரிவு ஏற்பட்டது சூரிய திசையில். சூரியன் 5இல் இருக்கிறது, சுக்கிரனோட சம்பந்தப்பட்டிருக்கிறாரா? சூரியன் நின்ற நட்சத்திரம் கேதுவின் சாரம். கேது சுக்கிரனுடன் சேர்ந்து லக்னத்துக்கு 6ஆம் இடத்துடன் அமர்ந்திருக்கிறார், ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே சுக்கிரன் கேது இணைவு அவ்வளவு பெரிய சிறப்பில்லை. காலபுருஷ தத்துவத்திற்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் சந்திரன் அந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் குற்றம்தான். ராசிக்கு 6இல் உள்ளவர் திசை, அவர் நின்ற நட்சத்திர அந்த கேது பகவான் 7இல் அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே 6ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் தொடர்பு பெற்றால் அந்த திசாபுத்தி காலங்களில் லக்னாதிபதி வலிமை இழந்திருந்தால், 2ஆம் அதிபதி வலிமை இழந்திருந்தால், 7ஆம் அதிபதி வலிமை இழந்திருந்தால் திருமண வாழ்வில் கசப்பு, பிரிவு, துன்பம், மனதளவில் பிரிவு. ஒரே வீட்டில் இருந்தாலும் இல்லற துறவிகளாக மனதளவில் துறவிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் சுவர் வாராவிடில். இது பொதுவான இந்த ஜாதகத்துக்குரிய கருத்து. நவாம்சத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் பார்த்தோமானால் வெற்றியடையலாம். எனவே ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது ஆதிபத்திய பலன், கிரகம் நின்ற பலன், அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், சேர்ந்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், நட்பு, வக்ரம், சட்டாட்டகம், திதிசூனியம், திதிசூனிய தொடர்பு, பாதகாதிபதி, மாரகாதிபதி, திசாபுத்தி, கோச்சாரம் என்று எடுத்தோமானால் நாம் ஜாதக பலன் சொல்வதில் வெற்றி அடையலாம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் சமர்ப்பிக்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்களுடைய குருநாதர் வாக்கு என்றும் பலிக்கும் என்று சொல்லி முருகன் திருவருளால் நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் முருகன் திருவருள் புரிந்து உங்களுடைய எண்ணிய காரியங்களெல்லாம் ஈடேற முருகன் துணை நிற்கட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன்.